எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அக்ரிடெக் சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Eicher 380ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Eicher 380 டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்க பார்த்த முடியும். நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் உங்களோட நண்பர்களுக்கு இந்த டிராக்டர் தேவைப்பட்டால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த ஈச்சரோட 380ஓட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2019 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்னு வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சு, பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு ஹூக்கு பெட்டு அவைலபிளில் இருக்குங்க. பம்பர் அவைலபிள் இருக்குது, டாப் அவைலபிள் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாதுங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டு டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்கோங்க. இந்த Eicher 380ஓட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்சன் இன்ஜினுங்க. நல்ல உங்களுக்கு நல்ல ஒரு பெட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. 42 ஜிபியில் நல்ல மைலேஜ் கொடுக்க வண்டிங்கன்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,35,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்தீங்கன்னா வண்டி மட்டும் மறுபடியும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.